நல்லா இருக்கீங்களா? நலமா? நலம்தானா? ஹாப்பி சண்டே. எப்படி போணுச்சு சண்டே? என் ஜன்னல் வந்த காற்று. என்னாச்சு? ஏன் லைவ் இவ்வளோ சோகமாக போகுது? எதற்காக? நீதானா நீதானா அன்பே நீதானா? ஹாய், யாரோ வந்திருக்கீங்க. வந்தவர்களுக்கு வணக்கம். நமஸ்தே, நமஸ்கார், நமஸ்தே. ஹாய், ஹலோ, வாருங்கள். வந்த சொந்தங்கள் யார்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கப்பா. மெசேஜ் பண்ணாதான்ப்பா தெரியும் யார் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வாராக போகிறாக வாராக போகிறாங்க. ஆனால் யார் தான் வராங்கன்னு தெரிய மாட்டேதப்பா. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. இல்லை லைக் பண்ணோட ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு லைவ் மத்தியானம் வந்தேன். அப்புறம் இப்போ வரேன். ஹாய், ஹலோ, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஹாய் சாய் சங்கீதா, வாருங்கள். ரீசெண்டாக நம்ம டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டுருக்கீங்க. வாருங்கள், வணக்கம், மிக்க நன்றி. லைக் போட்டுட்டீங்களா? ஓகே, thank you, மிக்க நன்றி. உங்கள் வீடியோவும் பார்க்குறேன், வீடியோலாம் சூப்பராக இருக்குது. விடாமல் கீப் it up, சூப்பராக பண்ணுங்கள். மீத விடாமுயற்சி மிக்க ஒரு வெற்றியை வந்து பார்த்தோன்னா ஒன்றா கொடுக்கும். வணக்கம் வணக்கம், வாருங்கள். வீடியோலாம் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கும் வருது. ஆ வாங்க ப்ரோ, சிவா டபுள் செவன் வாருங்க. எங்கே காலைல வந்தீங்க, வந்துட்டு அப்படியே போயிட்டீங்க. ஒய் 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 என்னாச்சு, ஏன் அந்த சுருட்டிலே போயிட்டீங்க, வந்த சுருட்டிலே போயிட்டீங்க, ஒய் என்னத்துக்குன்னு தான் தெரியலை. Thanks தங்க தம்பிம்மா. ஓகேம்மா ஓகேம்மா ஓகே, thank you, மிக்க நன்றி. ரீசெண்டாக நம்மளோட லைவுக்கு நீங்கள் வரீங்க, வந்து கமெண்ட்லாம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது. Like thank you thank you bro, thank you bro. Hi Ramzan Ali bro, thank you bro. But இருந்தாலும் நீங்கள் திட்டுனால நான் கொஞ்சம் கூட ஹேட் ஆகலை இல்லை, அதனால் போயிட்டேன். ஓ சரி சரி, ஓகே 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 ஓகே. வந்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சின்னதாக லைக் ஒன்று போடுங்க. நீங்கள்லாம் பண்ணுற சின்ன சின்ன ஹெல்ப்பு எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பெரிய ஒரு பாசிட்டிவாக இருக்கும், பாசிட்டிவ் மோட்டிவேஷனாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம். வாருங்கள். வந்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். டுடே பொழுது எப்படி போணுச்சு, என்ன பேசல இன்னைக்கு, எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும். லைவுக்கு வந்தால் லைக்கு கமெண்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. ஓ வெரி குட். உங்களுக்கும் நான் நீங்கள் உங்களோட லைவ் டைம் சொல்லுங்கள், கன்ஃபார்ம் நான் வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கு வரேன். கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன். நம்ம சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சின்னதாக லைக் ஒன்று போடலாம், கமெண்ட் பண்ணலாம். பாருங்கள், வீடியோலாம் பாருங்கள். கெட்டப்லாம் போட்டு போட்டு பண்ணியிருக்கேன், வீடியோ பண்ணியிருக்கேன். பிறர் மகிழ்த்து மகிழ்வதே சிறந்த இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அதோட கான்செப்ட் தான் நமக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் உங்களோட சின்ன சின்ன நீங்கள் பண்ணுற சின்ன விஷயம் எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பெரிய விஷயமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்த சொந்தங்கள் சின்னதாக லைக் ஒன்று போடலாம். வீடியோலாம் போய் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களை மகிழ்விக்கிறதுக்காக நான் வந்து காமெடி கண்டென்ட்டாக போடுறேன். ஆனால் மற்றவங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியல. சில பேர்த்துக்கு என் ஃபேஸை பார்த்தா இரிட்டேட்டிங்காக இருக்கலாம், சில பேர்த்துக்கு என் ஃபேஸை பார்த்தா கோவம் வரலாம், சில பேர்த்துக்கு என்னை பார்த்து என்னடா இவெல்லாம் வீடியோ பண்ணி இவன் வீடியோலாம் பார்க்கணுமான்னு கூட தோணலாம். பட் இருந்தாலும் நம்ம மனசு பிடிச்சா நம்ம செய்யணும்ல, மற்றவங்களுக்காக நம்ம வாழ கிடையாதுல்ல. அவ்வளோதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. நம்மளை பிடிச்சா நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். யார் என்ன சொன்னாலும் நம்ம அப்படியே போயிட்டே இருக்கணும். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் நிறையா தப்பாகவும் கமெண்ட் வரலாம். இப்போ ப்ரோ ஒருத்தர் போட்டிருந்தாப்புல, லைவில் மூணு பேர் இருக்கீங்க. சின்னதாக லைக் ஒன்று போடலாம். சின்னதாக ஒரு நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன தம்ஸ் அப் எங்களுக்கு பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் நான் வந்து பார்த்தோன்னா மென்மேலும் மென்மேலும். Hi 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 C K edits வாங்க, வாருங்கள். வணக்கம் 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 சொந்தங்களே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. வந்த அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்களாம் சின்ன சின்ன லைக் போடுறதுனால தான் நாங்களாம் வந்து பார்த்தோன்னா மென்மேலும் வளருவோம். மென்மேலும் வந்து பார்த்தோன்னா உங்களோட சப்போர்ட்டிவ் இருக்கணும். நீ வளர்கிறதுக்கு நான் ஏன்டா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி உங்கள் மனசில் தோணலாம். பட் இருந்தாலும் பண்ணணும்ல, ஆமாம்ல, அவ்வளோதான்.
ஃபேனு ஏர் கூலரு போட்டால் வந்து பார்த்தா சத்தம் ஹெவியாக இருக்கும். அதனால் போடாமல் விட்டேன். என்னடாப்பா அப்பப்போ துண்டு துடைக்கிறானே, நீ என்ன தான் முன் துண்டை வச்சு துடைச்சாலும் வெள்ளையாயிட போறியான்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கலாம். அதுக்காக இல்லை, வேர்க்குது, ரொம்ப சொட்டிங்காக இருக்குது. ஏர் கூலர் போட்டால் அந்த சத்தம் மட்டும் தான் இருக்கும், நான் பேசுகிற சத்தம் கேட்காது. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. கோச்சிக்காதீங்க, கோவப்படாதீங்க. மிக்க நன்றி. லைவுக்கு வந்திருக்கீங்க, சின்னதாக லைக் ஒன்று போடுங்க. உங்களோட சின்ன சின்ன சப்போர்ட்டிவ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இதாக இருக்கும். லைவில் இருக்கீங்க, ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணால் தான் யார் யார் இருக்கீங்கன்னு சொல்லி தெரியும். முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணலாமே. ஆமாம்ல, அஞ்சு பேர் யார் யார் இருந்தாலும் தெரியல, ஆனால் பார்த்துட்டு இருக்கீங்க. வர்றா. Hi, hello hello. அஞ்சு மூணாச்சு, மூணு ரெண்டாவும், ரெண்டு ஒன்றாவும். அப்புறம் யாரும் வர மாட்டாங்க. வை என்னன்னு தெரியலப்பா. பெண்கள் வீடியோ போட்டால் வந்து பார்த்தோன்னா கூட்டம் குவியுது. ஆனால் நம்ம வீடியோ போட்டால் யாருமே வரமாட்டாங்க. பார்க்குற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் புரியுது. பட் இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சிருக்க வேலை பேசணும் தெரியாத நண்பர்கள், சொந்தக்காரர்கள், சொந்த பந்தத்தை நம்பாமல் இத்தனை வருஷம் கூட இருக்க சொந்தக்காரரோட இதுமாதிரி தெரியாத சொந்தக்காரர்கள் எவ்வளோ பெற்று. சொந்தக்காரங்க வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு படி மேலே போனாலும் வந்து பார்த்தோன்னா நூறு படி கீழே இறங்க தான் வேண்டிப்பாங்க. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கணும் போகணும் வரணும்னு சொல்லி சொந்தக்காரங்க சத்தியமாக நம்ப மாட்டாங்க. அதேமாரி முக்கால்வாசி முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் ரொம்ப நாட்கள் நீண்ட நாட்கள் உண்மையாக இருக்காதீர்கள். நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் யாராக இருந்தாலும் அளவாக வைத்து கொள்ளுங்கள், அமைதியாக இருங்கள். அவர்கள் எந்த நிலைமையிலும் என்ன வார்த்தைகள் விட்டாலும் சரி, அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு கொண்டு போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னு கேட்டால் குலைக்கிற நாய் குலைச்சது தானே இருக்கும். ஆமாம், அதுக்காகலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐயையோ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ண தேவையில்லை. சின்னதாக லைக் ஒன்று போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன் தெரியல திடீர்னு இப்படி சைலண்டாக பண்ணி ஏதாச்சும் கமெண்ட் பண்ணால் தானே பார்த்து பேசுற மாதிரி இருக்கும். ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் இப்படியே இருக்கீங்களே, எனக்கு வருத்தம்ப்பா, ரொம்ப வருத்தம். ஆ கமெண்ட் செக்ஷனில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணால் தானே என்ன என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லி தெரியும்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தோடி இளையராஜா அவர்களுடைய வாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வீடியோ ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன். நாலு வீடியோவும் பாருங்கள், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சரி அந்த கெட்டப்பு தாத்தாப்புல வெத்தலை சோறு போட்டுன்னு வெத்தலை சோறு போட்டுன்னு நடிச்சிருக்கேன் நடிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் இருக்கும் தான் நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சின்ன சின்ன சப்போர்ட் நம்மளுக்கு எப்போதும் முக்கியம். ஹாய் பிரதர் ராம்குமார் ப்ரோ, தமிழக வெற்றி கழகம் வாருங்கள் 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 வாருங்கள். என்றும் தளபதி, எங்கும் தளபதி, எதிலும் தளபதி. ஆமாம். ஐயோ உடனே வந்து பார்த்தோன்னா அரசியல் பேச நினச்சிடாதீங்க, சொல்கிறேன். நம்ம ராம்குமார் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா டிபியில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி, தமிழக வெற்றி கழகத்தின் தளபதியான தங்க தளபதி விஜய் அவர்களின் ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கமெண்ட்ஸு லைவில் இருக்கவங்க ஒரு சின்னதாக கமெண்ட் ஒன்று போடலாம்ல, அப்போ தான் யார் யார் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும். இல்லைன்னா நீங்கள் வந்ததே எனக்கு தெரியாது, யார் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு மெசேஜ் இல்லை ஒரு ஹாயோ ஏதாச்சும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் நீங்கள் வந்தீங்கன்னு தெரியும். நீங்களும் டிவிக்கேவா? சூப்பர் தலைவா. ஆமாம் தலைவா, ஆமாம் தலைவா, என்றும் தளபதி வழியில். சின்ன வயசுலேருந்து ப்ரோ, சின்ன வயசுலேருந்து. ஆமாம், சச்சின் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சுதா சந்திரமுகி. ச ஆமாம், சந்திரமுகி சச்சின் சச்சின் சந்திரமுகி படம் பார்க்கும்போது இந்த கே சந்திரமுகி கேஸ்ட்டு வாங்கிட்டு வரும்போது சச்சின் படம் கேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ வந்து டிவிடி பிளேயர் தான். அப்போ ஒரே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகியும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் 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 ஹாய், வாருங்கள் வாருங்கள். திருவையாறுங்களா ப்ரோ? நம்மளுக்கு அரியலூர் தான் ப்ரோ. நீங்கள் என்ன ஒரு துறையூரா? Thuraiyur, okay okay okay. Chandramukhi இப்போ சிடி டிவிடி கேஸ்ட்டு வாங்கிட்டு வரும்போது அதோடு சேர்த்து சச்சின் படமும் வந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு விவரம் தெரியாமல் அந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். இருபது வயசுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து முப்பது வயசு ஆகுது. சேட்டு ஹாய் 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 ரூபன், பாருங்கள். ரொம்ப சந்தோஷங்க, வந்தது ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். மிக்க நன்றி. ஹார்ட்லாம் பறக்க விட்றீங்க, சின்னதாக ஒரு ஹார்ட்டு. Thank you. அன்னைக்கு ஆரம்பிச்சது, அன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தளபதி வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே தீவிரமானதை. நீங்கள் கோவப்படாதீங்க, கோச்சிக்காதீங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. நம்ம இது அவ்வளோதான். ரொம்ப சந்தோஷம் தலைவா. நீங்கள் சச்சின் மூவி பட் நான் துள்ளாத மனம் துள்ளும் நைன்டி கிட்ஸ் தலைவா. நைன்டி கிட்ஸ், நான் நைன்டி கிட்ஸ் தான். நைன்டி ஃபோர். ஆமாம், நைன்டீன் நைன்டி ஃபோர். நீங்கள் துள்ளாமனம் துள்ளும். Okay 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 okay. இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துலேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மூவியும் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் தான் வாட்சிங்க. போக்கிரியிலேருந்து துப்பாக்கி, தலைவா எல்லா மூவியும் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் வாட்சிங் தான். நான் வேறு அரசியல் பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு தளபதி பிடிக்காதீங்க, யாராச்சும் இருக்க போகிறாங்க, நம்மளையும் பிடிக்காம போயிட போகுது. அப்புறம் எல்லாத்துக்கும் பிடிச்ச பர்சன் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட இருக்கிற இடத்த விட்டுட்டு வராருன்னா அவரை வந்து நம்ம வந்து கொஞ்சம் இது பண்ணணும். எங்கே பேச பேச அந்த கான்செப்ட் பேச பேச இருக்கிறவங்க பூரா கம்மியாகி கொண்டே போயிட்டு இருக்காங்க. அதே பண்ண பாட்டை காணும். ஓகே, இதுவும் கடந்து போகும். எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சிட்டா அப்புறம் அதில் என்ன வரணும்? பேத்துக்கு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை பற்றி அவங்க பொறாமப்படுவாங்க. அதனால் என்னடாப்பா இது வர வர கம்மியாகிட்டே இருக்கு, அதிகமே ஆக மாட்டேங்குதே. ஒய் ஒய்டாமா ஒய் ஊரா ஒதுக்கி வச்ச ஹாய் புரட்சி புரட்சி வாருங்கள் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? நலமா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க லைவுக்கு. நானும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் இப்போ தான் வந்திருக்கேன். நீங்களும் வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி சிக்ஸ் சம்பவம் பண்ணுறோம், மாற்றம் வரும். ஹாப்பி ஸ்டீவ் லைவ் தலைவா. Okay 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 bro, I am waiting bro. அதுக்காக தான் ப்ரோ வெயிட்டிங்கு. சுற்று வட்டாரத்தில் யாருக்காக இருந்தாலும் நடக்கிற ஆட்சியில் குறை சொல்லணும்னு இல்லை, ஆட்சி நல்லா தான் நடக்குது, நடந்து இது பண்ணுறீங்க. ஒரு மாற்றத்தை ஒன்று பார்ப்போமே. இத்தனை வருஷமாக மாற்றி மாற்றி ஆண்டு பார்த்துட்டாங்க. வராப்புல தளபதி ஒரு வாய்ப்பு கொடுப்போம். நம்ம வீட்டு பிள்ளை ஏன் பிடிக்குது எதுக்கு பிடிக்குன்னு தெரியாமலே ஒருத்தர் பிடிக்கும்ல, அந்த இதுவும் பார்த்தீங்கன்னா தளபதி தான். அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம்தான். விடுங்க பார்த்துப்போம். வெற்றியோ தோல்வியோ தைரியமாக மோதி பார்ப்போம், எது இருந்தாலும் பேசிப்போம். என்ன சொல்கிறீங்க? சம்பவம் பண்ணுறோம். டுவெண்ட்டி சிக்ஸில் கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் இருக்குது. Hi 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 hi, வாருங்கள். வணக்கம். நலமா? நலந்தானா? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள், என்ன பண்ணீங்க இன்றைக்கி? என்ன சிக்கனா மட்டனா மீனா என்ன சாப்பாடு? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவுக்கு வர வரீங்க.
என்ன ஹாயோட மெசேஜ் முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் ஒன்றுத்தையுமே காணும், எதுவும் மெசேஜ் ஒன்றும் போடலை. சின்னதாக லைக் ஒன்று போடலாமே, ஏன் லைக் போட மாட்டீங்க? லைட்டாக அந்த மூணு டாட் இருக்கும், அப்படி கிளிக் பண்ணுறீங்கன்னா அப்புறம் லைக் வர அப்படி தப் டப்புன்னு தொட்டுறீங்க, முடிஞ்சிருச்சு. நிஷா வைசாலினியா? வைசாலி, நிஷா வைசாலி ஹாய். ஆமாம்ல, ஆடி மாதம் சிக்கன் சாப்பிட மாட்டாங்கல்ல, புரட்டாசி மாதம் தான் சாப்பிட மாட்டாங்க, ஆடி மாதம் சாப்பிடாம இருக்காங்க. ஓகே, கிருத்திகை சார் இன்னைக்கு. Okay okay. நாங்கள் அப்படிலாம் இல்லைப்பா. ஆனால் முருகனை கும்பிடுவோம், கும்பிடாமலாம் இருக்க மாட்டோம். முருகனை த மனசுக்குள்ளே பத்திரமா வச்சுருக்காப்புல. பட்டு நம்ம வாய் சும்மா இருக்காதுல்ல. அப்போ எனக்கு பசிக்கும்ல. ஆ அக்கம்பா இந்த இவன் நினச்சி சொல்லுவாப்புலையே, ஏன் பக்கத்து வீட்டில் கறி குழம்பு, இப்போ இந்த வீட்டில் கறி குழம்பு, உங்கள் வீட்டில் கறி குழம்பா, அப்படி தான் எங்கள் ஆறு விழுந்தது. மே மே வீட்டில் இருக்குது, கீ வீட்டில் இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படிங்கிற மாரி இந்த ஆண்டியும் கறி குழம்பு வாசம் அடிக்கும், இந்த ஆண்டியும் கறி குழம்பு வாசம் அடிக்கும். சென்டரில் நம்ம இருந்துட்டு thank you thank you thank you, மிக்க நன்றி, மிக்க மிக்க நன்றி. அதுமாரி சுற்றிலும் கறி குழம்பு வாடை அடிக்கும்போது நம்ம வீட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பார் வாசம் அடிச்சுன்னா எப்படி இருக்கும்? அதனால தான் நாம் தமிழரா, ஆஹா தமிழ் வாங்க ப்ரோ, நாம் தமிழர் அவர்களே வாங்க, வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம லைவுக்கு எல்லாம் வந்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்றும் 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 நலமாக இருப்போம். எல்லாரும் அனைவரும் தமிழர்களே, அனைவரும் சொந்தங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருப்போம். யாரும் யாரையும் பற்றி வந்து பார்த்தோன்னா தவறாக பேச வேணாம், யாரையும் யாரையும் பற்றி வந்து பார்த்தோன்னா இழிவாக பேச வேணாம். ஜாலியாக இருப்போம், ஜாலியாக மட்டும் இருப்போம், அவ்வளோதான். பார்த்துப்போம். ப்ரோ தமிழ் ப்ரோ, எந்த ஏரியாவிலேருந்து வந்து இருக்கீங்க நீங்கள்? எந்த ஏரியா? நம்மளுக்கு அரியலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் விளாங்குடிங்கிற ஊரில் இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம லைஃப்க்கு புதுசு புதுசாலாம் வரீங்க, வந்துட்டு லைக்கெல்லாம் போகிறீங்க. தமிழ் மரவன் ஓகே ஓகே ப்ரோ. நானே வந்து பார்த்தீங்கன்னா தளபதி வராத வரைக்கும் நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணேன். அண்ணன் த சீமான் அண்ணன் பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். சிவாஜி சார் ஓகே ஓகே. சீமான் அண்ணன் பேச்சுக்களை வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாகவே இருக்கும். ரெண்டாவது லைக், ரெண்டாவது லைவா? ஆமாங்க. காலை லைவில் வந்தீங்களா? காலை லைவில் வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் ஒன்றுத்தைங்க. ரெண்டாவது லைவ் தான் போட்டேன். வீட்டில் சும்மா தானே உட்காந்துருக்கோம், நம்மளுக்கு வேறு வழி, சும்மா உட்காந்துருப்போம். டுடே வேறு லீவு இல்லை, காலைல வரல, அதுக்கு இல்லை. ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களாம் வந்து பார்த்தோன்னா லைவில் இருக்கிறது, நமக்காக வந்து இவ்வளோ தூரம் பார்க்குறது, இதெல்லாம் நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்காக யாருன்னே தெரியாத ஒரு ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக இவ்வளோ தூரம் வாட்ச் பண்ணிட்டு இது இவ்வளோ தூரம் இருக்கிறதே ரொம்ப சந்தோஷம்தான். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சிவகாசி சிவகாசி ரதியே. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்களா? இன்னைக்கு வீடியோ எப்படி இருக்குது? நல்லா இருக்கா வீடியோ? லைவில் வந்துடுங்க எல்லாத்துக்கும் கேட்குறேன். இன்னைக்கு வீடியோ நல்லா இருந்ததா? லைட்டாக வெத்தலை சிவேல் போட்டுக்கிட்டு அந்த கூட இளையராஜா காமெடி வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கேன். பிறரை மகிழ்விக்கும் விதமாக தான் பண்ணேன். Thank you, மிக்க நன்றி. இன்றைக்கி நைட்டு வேறு டியூட்டி இருக்குது. இது முடிச்சுட்டு இப்போ எட்டு மணிக்கு வேறு, ஒம்பதரை மணிக்கு வேறு நைட்டு டியூட்டி கிளம்பணும். அது வேறு இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. நைட்டு ரெஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ரெண்டு மணி நேரம் தான் ரெஸ்ட்டே படுத்தது. அப்புறம் வீட்டுக்கு ஆட்டுக்கு தலை உடச்சி வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு வேலை போனதுனால இன்றைக்கி சண்டே வந்து பார்த்தோன்னா சின்ன ஒர்க்கு வேறு போயிடுச்சு.
இல்ல இன்னைக்கு இல்ல, நாளைக்கு அப்புறம் சாயந்தரம் நாளான்னைக்கு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், லைவ்லேயே இருக்கீங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் தான் என்ன ஏதுன்னு தெரியும். ஏன் ஏன் ரொம்ப இருட்டாச்சு? வைடாம்மா வை. வீடியோலாம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் தாங்க தெரியும். யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. நானும் அப்படியே போட்டுகிட்டே இருக்கேனா? ஓகே, நம்ம போடுற வீடியோ நல்லா இருக்காட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிறது வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி நீங்கள்லாம் சொன்னால் தான் தெரியும். லைவில் நாலு பேர் ரொம்ப நேரமாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஒருத்தர் கூட பேச மாட்டீங்க. ஒய், ஏன், எதுக்கு, எதனால் அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி கேட்டு நீங்களே டென்ஷன் ஆகிடாதீங்க. அப்படியே போயிட்டு இருக்கு, சரியாக போயிட்டு இருக்கு.
ரெகுலராக இனிமேல் ஒரு டைம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுற வேண்டியதான். அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா லைவ் போடணும். ஆனால் எல்லாருமே அதாங்க வந்து கமெண்ட் செக்ஷன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா மெசேஜ் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் ஏன் டெய்லியும் வந்து பார்த்தோன்னா லைவுக்கு வர மாட்டீங்க? நீங்கள் டெய்லியும் லைவுக்கு வரதுனால நீங்கள் உங்களோட டைம் என்னன்னு தெரியலை, அதனால தான் எங்களால் லைவுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் உன் பற்கள் பளிச்சிட உன் இரு புருவங்களும் கண்களோடு உரசுவதை போல உள்ளது. உன் இமைகளுக்கு இன்னும் அழகு சேர்க்கிறது கார்மேக கூந்தல் மகி என்பவருக்கு நான் எழுதிய எழுத்துக்கள். மகி என்பவருக்கா? பட் இருந்தாலும் கவிதை நல்லா இருக்குங்க. உன் பற்கள் பளிச்சிட உன் இரு புருவங்கள் கண்களோடு உரசுவதைப் போல உள்ளது. உன் இமைகளுக்கு இன்னும் அழகு சேர்க்கிறது கார்மேக கூந்தல் மகி என்பவருக்கு நான் எழுதிய எழுத்துக்கள். வெரி குட், வெரி குட், நல்லா இருக்குங்க. கீப் it up. சூப்பராக இருப்ப எழுதுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க. நல்லது ஒரு மெசேஜ், நல்லா வர்ணித்து எழுதியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சின்சியராக லவ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படியாப்பட்ட வார்த்தைகள் வருகிறது. அதனால் ஏன் இன்றைக்கும் முப்பது நிமிஷம் தான். சரி, எல்லாருமே பேசினா என்ன ஒரு அரை மணி நேரம், சரி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசலாம் அப்படின்னு நினச்சேன். எல்லாருமே வந்த புதுசாக வந்தாங்க, அப்புறம் திடீர் திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கும் முப்பது நிமிஷம் தான் நினைக்கிறேன். இப்பயும் முப்பது நிமிஷம் தான் லைவு. பார்ப்போம். ப்ரோ சிவசங்கர் ப்ரோ, வேறு லெவலில் எழுதியிருக்கீங்க கவிதை, நல்லா இருக்குது. இதெல்லாம் யோசித்து எழுதியிருக்கீங்கன்னா அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனதோடு மனதாக ஒரு விதமாக காதலித்தால் மட்டுமே இந்த மாதிரிலாம் எழுத முடியும். பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஊரா ஒதுக்கி வச்ச கமெண்ட் செக்ஷனுக்கு வாங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. அப்போ தான் யார் இருக்கீங்கன்னு சொல்லி தெரியும், இல்லை என்றால் தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கோ, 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 பண்ணிக்கிட்டே இருங்கோ. இதுக்கப்புறம் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா காலைல, மத்தியானம், சாயந்தரம் அப்படின்ட்டு மூணு வேளையும் லைவ் போடலாம்ட்டு ஒரு முடிவில் இருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் நடக்கும். சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, பட் மானிடேஷன்னா ஆகலை. மானிடேஷன் ஆகிறதுக்கு நாலாயிரம் வாட்சிங் வருஷம் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டுகிட்டே இருங்கிறாங்க. போட்டுக்கிட்டே இருக்கணுமா, நாலு மணி நேரம் லைவ் போடணுமா, மூணு வீடியோ போடணுமா, ப்ளஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு போடணுமா. இத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எப்படி என்ன பண்ணுறது? நம்ம ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பார்க்குறதே பெரிய விஷயம், அது ரொம்ப நேரம் பார்க்குறது அதோட ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இத்தனையும் நம்ம பண்ணணும்னா ஓகே பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம். விடாமுயற்சி தானே விஸ்வரூப வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கும். பண்ணிகிட்டே இருப்போம்.
வாட்சிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு லைவ் போட்டிருப்பேன். முந்நூறு மணி நேரம் வந்துருச்சு. ஆனால் நாலாயிரம் மணி நேரம் வரணுமா? அது கஷ்டம் தானே. டெய்லி லைவ் போடுங்க sir. Okay okay, thank you thank you. போட்டுருவோம் போட்டுருவோம், போடாம போயிட போகிறோம். இதுக்கப்புறம் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஷுவராக வரும். ஒரு நாளைக்கு மூணு தாட்டி நாலு தாட்டி லைவ் கன்ஃபார்ம் போடுவேன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்ம் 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 வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் எதிர்பார்க்க மாட்டீங்க. பட் இருந்தாலும் சொல்கிறேன், வீடியோ கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா போடுறோம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு வீடியோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் லைவு, ஒரு அப்பப்போ ஒரு ஒரு போஸ்ட்டு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போடணும்னு ஆசையாக தான் இருக்குது. நம்மளுக்கு இருக்க வேலை டைமில் பகலில் ஒரு வேலை, நைட்டில் ஒரு வேலை, ப்ளஸ் இதில் வர வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வேறு. இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மனுஷன் ஒரே டைமில் எப்படி பண்ணுறது? ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால் அப்படியே போயிட்டே இருக்குது. பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் லைவ் போட முடியும் தான் பார்ப்போம். உங்கள் டூ பேஸ்ட்டில் உப்பு இருக்கா? சரி ஓகே, லைவ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நிமிஷம் ஓடிட்டு இருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா லைவ் முடிச்சிடலாம்னு பார்க்குறேன். முப்பது நிமிஷம் தான் கரெக்டாக. முப்பது நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர்த்துக்கு மேலே வந்தாங்கன்னா ஓகே லைவை கண்டினியூ பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டிஸ்கனெக்ட் க்ளோஸ் பண்ணுறோம். மர்கய சல அந்த லைவ்ல இருக்கால கொஞ்சம் கமெண்ட் தான் பண்ணுங்களேன். என்னப்பா நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? ஆஹா, யாரோ திட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிரியா பரவா பிரியா, நான் ஃப்ரீ தான் ப்ரோ. சரி ஓகே, லைவை வந்து பார்த்தா இதோட முடிச்சுப்போம். லைவ் வந்து விடைபெறுக்கலாம்னு இருக்கிறேன். நான் லைவை விட்டு போகிறேன். பார்ப்போம், பகலில் போடுவோம். பகலில் போட்டோம்னா கொஞ்சம் வெள்ளையாக தெரியும். நைட்டில் போடுறதுனால நேச்சுரல் கலர் அப்படியே காட்டுது. அதனால் விடைபெறுகிறேன், விட்டு விடைபெறுகிறேன். இருக்குது, அதனால் பார்த்துப்போம். Okay okay okay, bye bye, see you, bye.